ராமாயணத்தின் கதையை சுருக்கமாக பார்க்கலாமா? அயோத்தியின் இளவரசரான ராமர் அழகான இளவரசி சீதாவை மணந்தார். அதன் பிறகு இராமருடன் சேர்த்து அவரது மனைவி மற்றும் சகோதரர் லக்ஷ்மணனும் பதினான்கு ஆண்டுகள் தனது மாற்றாந்தாய் சதி திட்டத்தினால் நாடு கடத்தப்பட்டார்கள். அவர்கள் ஒரு காட்டில் தங்கியிருக்கும் போது சீதை இராவணனால் கடத்தப்பட்டாள். ராமர் குரங்குகளின் படையுடன் சீதையை தேடி வந்தார். அப்போது சீதை இலங்கையில் இருக்கிறாள் என்று தெரிய வந்தது. ராமர் தனது படையுடன் சென்று இராவணனை கொன்று சீதையை காப்பாற்றினார். சீதை தனது கருப்பை நிரூபிக்க தீயில் இறங்கினார். அவள் உண்மையானவள் என்பதால் நெருப்பு அவளை ஒன்றும் செய்யவில்லை. அதன் பிறகு இராமரின் நீதியான ஆட்சி அந்த நாட்டிற்கு பொற்காலத்தை ஏற்படுத்தி தந்தது. ராமாயணத்தின் கதாபாத்திரங்கள் பார்ப்போம். ராமாயணத்தின் கதாபாத்திரங்கள். ராமர் விஷ்ணுவின் அவதாரமான ராமரே இக்காவியத்தின் நாயகன். அயோத்தி மன்னரான தசரதனின் மூத்த மகன் இவர். இவர் ஒரு நல்லொழுக்கமான இளவரசன் மற்றும் மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்டவர். அவரது மாற்றாந்தாய் கைகேயியின் சதித்திட்டத்தால் அவர் அயோத்தியிலிருந்து நாடு கடத்தப்பட்டார். சீதை ராமரின் மனைவி மற்றும் மிதிலை மன்னர் ஜனகாவின் மகளும் ஆவாள். சீதை என்றாலே பெண்ணின் தூய்மை மற்றும் நல்லொழுக்கத்தின் அடையாளமாகும். லட்சுமணன் லட்சுமணன் ராமரின் தம்பி. ராமருக்கு முற்றிலும் விசுவாசமாக இருக்கும் இவர் அயோத்தியிலிருந்து நாடு கடத்தப்படும் போது ராமர் மற்றும் சீதையுடன் சேர்ந்து இவரும் வெளியேறினார். இராவணன் இராவணன் இலங்கையின் மன்னர் ஆவார். இவருக்கு பத்து தலைகள் மற்றும் இருபது கரங்கள் உண்டு. பத்து ஆயிரம் ஆண்டுகளாக கடுமையான தவம் செய்த பின் தெய்வங்கள், பேய்கள் மற்றும் பூதங்கள் இவை ஏதாலும் நம்மை கொல்ல முடியாது என்று அவர் பிரம்மனிடமிருந்து ஒரு வரத்தை பெற்றார். பிரம்மாவிடமிருந்து தனது வெகுமதியை பெற்ற பிறகு ராவணன் பூமிக்கு சில தொல்லைகளை கொடுக்கத் தொடங்கினார். முனிவர்களின் நற்செயல்களை தொந்தரவு செய்யும் வகையில் சில செயல்களை செய்து வந்தார். முனிவர்கள் பகவான் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். ஆகையால் விஷ்ணு மனித அவதாரம் எடுத்து இராவணனை கொன்றார். விஷ்ணுவின் இந்த மனித அவதார காவியம்தான் இராமாயணம். ராமனின் குடும்பம். தசரத மன்னன் தசரதர் ராமரின் தந்தை மற்றும் அயோத்தியின் மன்னர் ஆவார். கௌசல்யா கௌசல்யா ராமரின் தாய் மற்றும் தசரதரின் முதல் மனைவி ஆவாள். கைகேயி கைகேயி தசரதனின் இன்னொரு மனைவியும் ராமரின் மாற்றாந்தாய் ஆவாள். இவள் ராமரை வனப்பகுதிக்கு வெளியேற்ற வேண்டும் என்றும் அதற்கு பதிலாக தனது மகன் பரதனுக்கு ராஜ்யம் வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தாள். பரதன் பரதன் தசரத மன்னன் மற்றும் கைகேயியின் மகன் ஆவான். அவரது தாயார் கைகேயி ராமரை நாடு கடத்துமாறு கட்டாயப்படுத்தியதில் தசரதன் உடைந்த மனதுடன் இறந்துவிட்டார். இதனால் பரதன் சிம்மாசனத்தை ஏற்க மறுத்துவிட்டார். மேலும் ராமரை தேடி சென்று விட்டார். ராமர் வனவாசம் முடித்து திரும்பி வரும் வரை அவரது காலணியை சிம்மாசனத்தில் வைத்து அவரை மன்னர் என்று பூஜித்து வந்தார். சுமித்ரை சுமித்ரை தசரத மன்னனின் மனைவியும் லட்சுமணன் மற்றும் சத்ருணன் ஆகிய இரட்டையர்களின் தாயும் ஆவாள். ஹனுமான் சுக்ரீவனன் ஹனுமான் ராவணனை தோற்கடித்து சீதையை மீட்கும் முயற்சியில் ராமருக்கு உதவி செய்யும் புத்திசாலி மற்றும் வளமான குரங்கு ஹனுமான். சுக்ரீவனன் சுக்ரீவன் குரங்கு இராச்சியத்தின் ஆட்சியாளர். அவரது சிம்மாசனம் அவரது சகோதரர் வாலியால் பறிக்கப்பட்டது.
ஆனால் சீதாவை கண்டுபிடிக்க சுக்ரீவனன் ராமருக்கு உதவியாக இருந்ததால் அதற்கு ஈடாக வாலியை தோற்கடித்து சுக்ரீவனனுக்கு அவரது ஆட்சியை திரும்பப் பெற உதவினார்.